வணக்கம், நான் உங்கள் அபிஜித். ஈனப்பய திருமா அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை கொஞ்ச நாட்கள் முன்னாடி tamil தேசிய ஆதரவாளர்கள்லாம் ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நிறைய tamil தேசியவாதிகள் அதை எதிர்த்தும் பேசுனாங்க. இல்லை, ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் திருமாவளவனை இப்படிலாம் வந்து மோசமாக வந்து விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. அதில் நானும் ஒருத்தன், ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணனை இப்படிலாம் ஹேஷ்டேக் வச்சு ட்ரெண்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி பேசின ஒரு நபர் நானும். ஆனால் இப்போ சமீபத்தில் அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு என்பது தான் செய்த அந்த சந்தர்ப்பவாதத்தை, தான் செய்த அந்த இன துரோகத்தை, கருணாநிதி குடும்பத்துக்கு கொடுத்த முட்டை நியாயப்படுத்தும் விதமாகவும் அதை பெருமைக்குரிய விதமாகவும் வந்து மேடையில் பேசியிருக்காரு. எந்த ஒரு சுயநனவு இருக்கக்கூடிய ஒரு மானத்தமிழனும் இப்படிலாம் வந்து பேசவே மாட்டான். தப்பு பண்ணிட்டோம்னா அதை கடந்து போகிறதுக்கான வேலைகளை செய்வான், இல்லாட்டி அதை மறைக்கிறதுக்கான வேலை செய்வான். ஆனால் பண்ண தப்பை, பண்ண சந்தர்ப்பவாதத்தை நியாயப்படுத்தும் விதமாக ரொம்ப பெருமையாக வந்து மேடையில் ஓப்பனாக ஒருத்தர் பேசுகிறாருன்னா இவர் எவ்வளோ பெரிய ஒரு இனத்துரோகி, எவ்வளோ பெரிய சந்தர்ப்பவாதியாக இருப்பார். அப்போ தான் முடிவு பண்ணி அந்த மாதிரி ஈனப்பைய திருமா அப்படின்னு சொல்லி அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்களே, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதை இன்னும் வந்து அதிகமான அளவில் கொண்டு போய் சேர்த்துருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் பேசியிருக்க பேச்சு அந்த மாதிரி. திருமாவளவன் அவர்கள் அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நீங்களே கேளுங்க.
இன்னொன்றை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். 2009 முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது. அந்த அணியில் இருந்த தலைவர்கள் என்னை மட்டும் தனியே வேலூரிலே அழைத்து ஒரு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பிரெயின் வாஷ் மூளை சலவை செய்தார்கள். திமுக கூட்டணியில் நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் வெளியே வந்து விட்டால் போதும், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் கோபம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்கிறது, நீங்கள் மட்டும் வெளியே வந்தால் போதும், 40 இடங்களிலும் அவர்களை வீழ்த்த முடியும். இந்த முறை திமுகவை வீழ்த்தினால் அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் அதிமுகவை வீழ்த்திவிட முடியும் என்றெல்லாம் என்னிடத்திலே பேசினார்கள். நான் அப்போது தனி ஒரு ஆளாக அவர்களிடத்திலே சிக்கிக் கொண்டேன். அந்த நேரத்தில் நான் சொன்னேன், எங்கள் கட்சியின் மூத்த தலைவர்களோடு முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி நான் முடிவு சொல்கிறேன் என்று அவர்களிடமிருந்து நான் நழுவி வெளியே வந்தேன். வந்த பிறகுதான் கலைஞர் அவர்களோடு நாங்கள் மீண்டும் அந்த கூட்டணியை உறுதி செய்தோம். அப்போது திமுக கூட்டணி இடம்பெற்றிருந்த கட்சிகள் மூன்று தான். ஒன்று திமுக, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று விசிக. மூன்றே மூன்று கட்சிகள் தான். எல்லா கட்சிகளும் அதிமுக அணிக்கு போய்விட்டது. அப்போது திமுக காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த மண்ணில் நடந்து கொண்டிருந்தது. கடுமையான விமர்சனங்கள் இருந்தன. ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம், அவர்களை வீழ்த்த வேண்டும், துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில், அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரத்தில், எதிர்ப்பு இருந்த நேரத்தில் 28 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது.
திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிகாவின் வாக்கு வங்கி எவ்வளவு வலிமையானது என்பதை 2009 நாம் நிரூபித்து காட்டினோம். 28 இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது என்றால் அதில் பெரும்பான்மை வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் வலுவாக இருக்கிற வட மாவட்டங்களில் பெற்ற வெற்றி. 2009 விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு வங்கி உறுதிப்படுத்தப்பட்டது.
இப்படி தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சபட்ச மனசாட்சி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இந்த இனப்படுகொலையை செய்த அந்த அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக அணிதிரளும் போது கூட இவருடைய அந்த சீட்டு பேரத்துக்காக, பண பேரத்துக்காக, அரசியல் பேராசைக்காக போய் திமுக கூட கூட்டணி வச்சதை இன்னைக்கு வந்து பெருமையாக பேசுகிறாருன்னா இவர் எவ்வளோ ஒரு மோசமான சந்தர்ப்பவாதி, இனத்துரோகியாக இருப்பார்னு யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அக்கா தங்கச்சியை கருவறுத்தவனை, உங்கள் அக்கா தங்கச்சியை பெற்ற தாயின் தந்தையின் முன்னாடி நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு பெண் உறுப்புகளை துப்பாக்கி வச்சு சுட்டு கொண்டவனை, அவங்களுக்கு வந்து துணையாக இருந்த காங்கிரஸ் அவங்களுக்கு ஆயுத சப்ளை பண்ணி அவங்களுக்கு ரேடாரை கொடுத்து அவர்களுக்கு உளவு சொல்லி இப்படி எல்லா விதத்திலும் இன அழிப்பு செய்வதற்கு, அந்த முள்ளிவாய்க்கால் இறுதி இனப்படுகொலை செய்வதற்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்தது காங்கிரஸ் அரசு. அதற்கு இங்கே அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெகுண்டெழுந்து போராடிவிடக்கூடாது, காங்கிரஸுக்கு எதிராக மக்கள் பேசிவிடக்கூடாது என்பதற்காக இங்கே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா போராட்டங்களையும் எல்லா தமிழர்களுடைய போராட்டத்தையும் முடக்கி அரச பயங்கரவாதம் செய்தது திமுக அரசு. இது ரெண்டையும் வந்து வீழ்த்த வேண்டும் என்று குறைஞ்சபட்ச மனசாட்சி இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நினைச்ச போது கூட அதெல்லாம் எனக்கு மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவது, எனக்கு தேவை நோட்டும் சீட்டும் தான் அப்படின்னு சொல்லி வெக்கங்கெட்டு போய் திமுக கூடயும் காங்கிரஸ் கூடயும் கூட்டணி வச்சதை இன்று வந்து மேடையில் இவ்வளோ பெருமையாக பேசுகிறாருன்னா இவரெல்லாம் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு நபர். இந்த மண்ணிலிருந்து எப்படி நம்ம திமுக காங்கிரஸையும் வேரோடு வேரோடி மண்ணோடு புடுங்கி எறிய வேண்டும் அப்படின்னு நம்ம பேசுகிறோமோ அதே போல விடுதலை சிறுத்தையும் திருமாவளவனும் இந்த மண்ணிலிருந்து முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். கொஞ்சம் கூட இனப்பற்று மனசாட்சி இருக்க மற்ற மாநிலத்துக்காரங்க கூட கொஞ்சம் கண்ணீர் சிந்திருப்பான் அந்த இனப்படுகொலையை பார்த்து. சொந்த மண்ணில் பிறந்துட்டு நாங்கள் வந்து தூய tamil தேசியம் பேசுகிறோம், நாம் தமிழர் கட்சியினர் வந்து போலி tamil தேசியம், நாங்கள் தான் உண்மையான tamil தேசியம், நீங்கள் உண்மையான tamil தேசியம் பேசுகிற லட்சமா இனஅழிப்பு செஞ்சவங்க கூட போய் நாங்கள் கூட்டணி வச்சதை பெருமையாக பேசுகிறதா உங்களுடைய தூய tamil தேசியமா? அன்று நாம் தமிழர் கட்சியினர் வந்து களத்தில் கிடையாது, அரசியல் களத்தில் கிடையாது, தேர்தலை சந்திக்கல. 2011 நான் ஜெயலலிதா அம்மையாருக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறாங்க, இந்த காங்கிரஸையும் இந்த திமுகவையும் இந்த மண்ணிலிருந்து வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து மிக கடுமையான பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அதில் வீழ்த்தப்பட்டதான் காங்கிரஸ், இன்னைக்கு வரைக்கும் எழுந்து நிற்கவே முடியல. அண்ணன் அன்னைக்கு ஒரு வார்த்தையை சொன்னார் மேடையில், எந்த பதவிக்காக கருணாநிதி இந்த இனப்படுகொலையை செய்தானோ அந்த பதவி சாகும் வரைக்கும் அவர் கிடைக்க விடாமல் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னார். அந்த சபதம் நிறைவேறுது. கருணாநிதி சாகும் வரை முதலமைச்சர் பதவி மீண்டும் கிடைக்கவே இல்லை 2011க்கு வீழ்ந்த பிறகு.
அப்படி எல்லா தமிழர்களும் எல்லாருமே மக்களை வெகுண்டெழுத்து இனிமேல் திமுகவே வேணாம்டான்னு சொல்லி அந்த தேர்தல் 2011 அந்த தேர்தலின் போது அதிமுக ஆளுங்கட்சி ஆகிறது, தேமுதிக அதனோடு கூட்டணியில் இருந்த தேமுதிக தலைவரான விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராகிறார். தொடைத்தெறியப்படுது திமுகவும் அதன் கூட்டணிகளும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்குது அந்த இதில். அந்த அளவுக்கு மக்களுடைய அதிருப்தியை சம்பாரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட நான் போய் கூட்டணி வச்சேன், என் வாக்கு சதவீதத்தை நான் நிரூபித்தேன் அப்படின்னு பேசுறது வெக்கங்கட்டத்தனமாக இல்லை? அப்போ கூட வந்து இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கையை புரியாமல் சாதி அரசியல் பண்ணி அவங்களுடைய அந்த சாதி அரசியல் மூலமாக அவங்களுடைய வாக்குகளை, அந்த பறையர் சமூகத்தினுடைய வாக்குகளை திமுக கொடுத்து திமுக ஒரு 28 சீட்டை வாங்கி கொடுத்ததை பெருமையாக பேசுகிறீங்களே, இது எவ்வளோ பெரிய ஒரு இனத்துரோகம், எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். அந்த ஈழ மக்களுடைய அந்த ஆத்மா அவங்களெல்லாம் மன்னிக்குமா? நம்ம இந்த பாவ புண்ணியங்களில் முன்ஜென்மம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாத ஆட்கள் இருந்தாலும் மனசாட்சின்னு ஒன்று வேணுமா இல்லையா? கூச வேணாமா? வா மேடை ஏறி இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் கூச வேணாமா? இனத்துரோகம் செஞ்ச முள்ளிவாய்க்கால் அதை மென்ஷன் பண்ணி வேற பேசுகிறார். 2009ன்னு கூட மொட்டையாக பேசிட்டு போகலாம். 2009 ஏன்னா முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்த பிறகு அனைத்து கட்சிகளும் என்னை கூட்டு பிரெயின் வாஷ் செஞ்சிருக்க கூடாது. உங்களுக்கா தோணி இருக்கணும். நல்ல நேர்மையான மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் உங்களுக்கே தோணி இருக்கும், ஐயோ இவ்வளோ பெரிய இன அழிவு நடந்துருச்சு, இனிமேல் இந்த திமுக அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே போயிருந்துக்கணும். மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு தமிழனாக இருந்தால் நீங்கள் அதை பண்ணியிருப்பீங்க. என்னை கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணாங்க, நான் போகல. இதில் என்ன பெருமையாக பேசுறதுக்கு இதில் என்ன இருக்குது? வெக்கங்கட்டத்தனமாக நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செயலை செஞ்சுட்டு அதை பெருமையாக மேடையில் எல்லாரும் முன்னாடி பேசுறீங்க. அதுக்கு அந்த பைத்தியக்கார கூட்டம் கைதட்டுது. டே உன் இனத்தை அழிச்சவனுக்கு சப்போர்ட் பண்ணேன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரா, அவருக்கு போய் வந்து கைதட்டிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்லை? அதன் பிறகு நீங்கள் எதுக்கு தேமுதிகன்னு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிங்க? அதில் எதுக்கு போய் 2016 தேர்தலுக்கு அந்த காலகட்டத்தில் எதுக்கு அதில் போய் சேர்ந்தீங்க? அப்போ போய்கிட்டு திமுக கடுமையாக விமர்சிஞ்சோம், அப்படி இனப்படுகொலை செஞ்ச கட்சி, ஊழல்வாதி கட்சி, எங்களை வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக வேலை வாங்குறாங்க, எல்லா தொகுதியிலையும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை கொடுத்துட்டு எல்லா தொகுதியிலையும் எங்களை வேலை வாங்குறாங்க, ஆட்சியில் பங்கே தர மாட்டாங்க அப்படிலாம் வந்து பேசுனீங்க. அப்படி பேசிய அதே திருமாவளவன் மக்கள் நல கூட்டணியில் எந்த அளவுக்கு கடுமையாக திமுகவை விமர்சிச்சாரோ அதே திருமாவளவன் மீண்டும் வந்து திமுகவில் கூட்டணி வச்சும்போது சொன்ன வார்த்தை என்னன்னா, கலைஞர் தான் என்னை கொண்டு போய் அங்கே மக்கள் நல கூட்டணியில் கூட்டணி வைக்க சொன்னார், கலைஞர் சொன்னனால தான் நான் அங்கே போனேன் அப்படின்னு சொல்லி மாற்றி பேசிய ஒரு சந்தர்ப்பவாதி தான் திருமாவளவன். அதே போல தான் எதுக்கு போய் ராஜபக்சேயை போய் நீங்கள் சந்திச்சிங்க, எதுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த ராஜபக்சேயை சந்திச்சதை, ராஜபக்சேவிடம் கை குலுக்கியதே, ராஜபக்சேயை பார்த்து சிரிச்சதை வந்து இங்கே தமிழர்கள் வந்து விமர்சனமாக வைக்கும்போது கூட நான் போய் ராஜபக்சேகிட்ட கை கொடுக்கல, அவன் தான் வந்து என்னை என்கிட்ட வந்து கை கொடுத்தான் அப்படின்றார். வீடியோவில் பார்த்தா இவர் கையை தூக்கிட்டு இப்படியே நிற்கிறார், எப்படா கை கொடுப்பியா நம்ம போய் கொடுத்துருவோம் அப்படின்னு. அவர் அல்பத்தனமாக போய் கை கொடுத்துக்கிட்டு அவர் வந்து ஒரு ஜோக் அடித்தார், அதை பார்த்து நான் சிரித்தேன் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் வந்து பேசினார். என்னடா ஜோக் அப்படின்னா, இவர் வந்து பிரபாகரன் அவர்களுடைய தலைவருடைய வந்து ரொம்ப க்ளோஸு, அன்னைக்கு மட்டும் இவர் இருந்தார் இவரும் போய் சேர்ந்துருப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி சிரிச்சாரு, நானும் வந்து பதிலுக்கு சிரித்து வச்சேன் அப்படின்றாரு.
இதை கேட்டால் உங்களுக்கு எப்படி சிரிப்பு வருதுன்னு எனக்கு புரியல. உன்னுடைய இனத்தை அழித்தவன், உன்னுடைய தலைவரை கொன்றவனை அவன் வந்து அதை ஒரு நகைச்சுவையாக உன் முன்னாடி பேசுகிறான், திமுறா பேசுகிறான், உன் தலைவனை நான் கொண்டுட்டேன்னு அவளை தெனாவட்டா உன் முன்னாடி பேசுகிறான். நீ முறைக்கிற முறையிலே அவன் சிரிப்பு அடங்கியிருக்கணும். நம்ம பார்க்குற பார்வையில அவன் நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு அவனுக்கு எண்ணம் வந்திருக்கணும். ஆனால் உன் முன்னாடி இவ்வளோ தைரியமாக பேசுகிறான்னா நீ என்ன மனநிலையோடு அங்கே போயிருக்க? உன்னை பார்த்தா அவனுக்கு வந்து இவன் வந்து பிரபாகரனுடைய ஆளுன்ற தோணவே கிடையாது. தலைவருடைய ஆள் இவன் tamil இனத்துக்கான ஆளுன்னு தோணலை, இவன் நம்ம ஆளுன்ற தோணுனால தான் உன்கிட்ட அப்படி ஜோக் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இதே அண்ணன் சீமான் முன்னாடி இந்த மாதிரி அவன் பேசியிருப்பானா? அண்ணன் சீமானை நேருக்கு நேரம் அப்படி சந்திக்கிறதுக்கு அவனுக்கு தைரியம் வந்திருக்குமா? அதான் உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானது யாரு? இல்லை இந்த இங்கே மண்ணிலே கூடயே பிறந்துக்கிட்டு இந்த மண்ணில் நாங்கள் வந்து இந்த மக்களுக்காக பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம், tamil தேசியம் பேசுகிறோம்னு சொல்லி இந்த மக்களை வந்து முட்டாளாக்கி கருணாநிதி குடும்பத்துக்கு காவடி தூக்கக்கூடிய வேலையை செய்கிறவங்க யார் அப்படின்றத இனியாவது என் சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும். இனியும் வந்து எத்தனை நாளைக்கு பறையர் சமூகத்தினுடைய ஒற்றை நம்பிக்கை இவர் தான் சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு நம்பிக்கை இருப்பீங்க? இனமே அழிஞ்சு போச்சு. இனம் அழிஞ்ச பிறகு போய் திமுக கூட்டணி வைக்கிறத நியாயப்படுத்தி பேசுறவர் நாளைக்கு உங்களுக்கு மட்டும் எப்படி நேர்மையான ஒருத்தவராக இருப்பார்? அவருக்கு தேவை 2 சீட்டு தான். அன்னைக்கு சொல்றாருல, 2029 என்னுடைய வாக்கு சதவீதத்தை நான் நிரூபித்து விட்டேன் அப்படின்றார்ல. அப்ப நிரூபிச்சிங்கல்ல, இப்போ வரைக்கும் 2 சீட்டு தான் இருக்கு. 1999 இன்னைக்கு வரைக்கும் 2 சீட்டு தான். 2009 நிரூபிச்சவருக்கு இன்னைக்கு ஒரு 5 சீட்டாச்சும் வந்திருக்கணும்ல. அந்த 2 சீட்டையும் வெக்கம் இல்லாமல் வாங்கிட்டு வந்து அதையும் அந்த சமூக இளைஞர்கள்ட்ட சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. நம்ம 2 இடத்துல போட்டி போகிறதா நினைக்காதீங்க, நம்ம 40 இடத்துல போட்டி போகிறதா நினச்சி வேலை பாருங்க அப்படின்னு. நீங்கள் வந்து நீங்களும் உங்களுடைய சகாக்களும் உங்கள் கூட ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஒட்டுணிகளும் வந்து சாகும் வரைக்கும் பதவியில் இருக்கிறதுல என் tamil சமூகம் வந்து உங்களுக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். கருணாநிதி குடும்பத்துக்கு காவடி தூக்கிக்கிட்டே இருக்கணும். என்ன மாதிரியான ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் இதெல்லாம் விட ஒரு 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 பெரிய பொய்யை சொன்னார். இருக்கிறதுலே மோசமான ஒரு பொய். நீங்கள் ஏங்க ராஜபக்சேவை போய் சந்திச்சிங்கன்னொடனே கலைஞர் தான் என்னை போய் சந்திக்க சொன்னார். அங்கே போய் சந்தித்து அந்த ஈழ மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை போய் பார்த்துட்டு வந்து அதை பாராளுமன்றத்தில் பேசுங்க, பேசி அவங்களுக்காக குரல் கொடுங்க, அவங்களோட உரிமையை பெற்றுக் கொடுங்கன்னு சொன்னார். அதனால தான் நான் போய் சந்திச்சேன்னு. அப்போ போயிட்டு வந்து சந்திச்சிங்களே, அந்த மக்களை போய் சந்திச்சிங்களா? போய் ராஜபக்சேவை தான் சந்திச்சிங்க, மக்களையா சந்திச்சிங்க? சரி, அப்படி போயிட்டு வந்து என்றாவது ஒரு நாள் இந்திய பாராளுமன்றத்திலே என் மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுங்க, அங்கே வந்து ஒரு சர்வதேச நீதி விசாரணையை கொண்டு வாங்க, பொது வாக்கெடுப்பை நடத்துங்கன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பேசியிருக்கீங்களா? அப்படி பேசுகிற குறிப்பு இருந்தால் தாங்க. இன்னைக்கும் வந்து முட்டு கொடுக்கக்கூடிய முட்டு பாய்ஸ் இருக்கீங்களே திருமாவளவனுக்கு, அப்படி யாராச்சும் இருந்தால் எடுத்து காட்டுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய பறையர் சமூக இளைஞர்களை ஏமாற்றி கருணாநிதி குடும்பத்துக்கு வாக்கு சேர்க்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க சுதந்திரமாக யோசிச்சா கூட இன்றைக்கும் tamil சமூகம் வந்து முன்னேறி இருந்திருக்கும். இங்கே வந்து தென் மாவட்டங்களில் பறையர் சமூகத்து மக்களும் அப்புறம் வன்னியர் சமூகத்து மக்களும் இன்றைக்கும் எதிரியாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் 2 கட்சி தான். நீங்களும் பாமக 2 ஜாதி கட்சி சேர்ந்து தான் அவங்கள ஒன்று சேர விடாமல் மோத விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வெட்டிக்கிட்டு சாக விட்டுக்கிட்டு அதில் 2 பேர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 2 கட்சியும் அதை தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் உடைக்கணுன்ட்டு தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சின்ற சொல்லி அனைத்து மக்களையும் நீங்கள் சாதி இதெல்லாம் பார்க்காதீங்க. பொது தொகுதியில் கூட நான் ஆதி தமிழர் நிப்பாட்டுவேன், அதுக்கு நீ அங்கே வேலை பார்க்கணும். நீங்கள் வந்து அது பொது தொகுதியாக அவருக்கு வந்து நான் ஒரு தேவேந்திரனை வேலை ஒரு வேட்பாளரை போகிறேன்னா அவருக்கு கீழே தேவர் வேலை செய்யணும், வன்னியர் வேலை செய்யணும், எல்லாரும் வேலை செய்யணும். ஜாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி இன்று மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சாதிய எண்ணத்தை களைஞ்சு எல்லாத்தையும் ஒற்றை கொடையின் கீழே நாம் தமிழராக இன்று திரட்டக்கூடிய வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு அண்ணன். ஆனால் அவரை பார்த்து நீங்கள் போலி tamil தேசியவாதின்றீங்க. நீங்கள் யோக்கியமான tamil தேசியவாதி ஏன்னா அடுப்பு நடந்தபோது கூட நான் போய் கூட்டணி வச்சேன்னு பெருமையாக வந்து மேடையில் பேசுவேன். என்ன மாதிரியான புத்தி, என்ன மாதிரியான பேச்சுன்னு புரியலை. இந்த மாதிரியான சந்தர்ப்பவாதிகளை எப்படி ஈழத்தில் வந்து கருணா அப்படின்ற ஒரு ஆள் இருந்தாப்லையோ எது கூட அவ்வளோ கடுமையாக பேசுறேன்லாம் கேட்காதீங்க. எப்படி ஈழத்தில் கருணா இருந்தானோ அதே மாதிரி இங்கே திருமாவளவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கருணா எப்படி சிங்கள இராணுவத்துக்கு வந்து வேலை பார்த்தானோ அதே மாதிரி இங்கே கருணாநிதி குடும்பத்துக்கு இவர் வேலை பார்க்குறாரு. ரெண்டுக்கு என்ன வேலைப்பாடு? அங்கே ராணுவ ரீதியான வேலைப்பாடு நடந்துச்சு, இங்கே அரசியல் ரீதியான வேலைப்பாடு நடக்குது. ஆனால் வேலை ஒன்று தானே. இனியாவது என்னுடைய tamil சமூகங்கள் விழித்து கொண்டு இந்த மாதிரியான சந்தர்ப்பவாதி அரசியல்வாதிகளை புறக்கணித்து விட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக யார் உண்மை நேர்மையாக இறுதி வரைக்கும் போராடுறாங்க, யார் சமரசமே செய்து கொள்ளாமல் போராடுறாங்க, யார் இன்று வரைக்கும் தலைவரையும் ஈழ அரசியலையும் தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்த்து அந்த தேர்தலில் வாக்கு செலுத்தணும். அப்படி நீங்கள் வாக்கு செலுத்தணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவீங்க. அனைத்து தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த உறுதிகளை வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படின்றதையும் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.